அப்போ யாரிடத்திலே வார்த்தையை அதிகரிக்க வேண்டும், யாரிடத்திலே வார்த்தைகளை குறைத்து பேச வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையிலே நம்மிடத்திலே அவர் காண்பித்திருக்கிறார். முதலாவது தேவனிடத்திலே ஐந்து வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஐந்து. அதை எதை அடையாளப்படுத்துகிறது என்று சொல்ல நேற்று இரவுல நான் தியானித்துக் கொண்டிருந்தேன். ஐந்து எதை அடையாளப்படுத்துகிறதுனா அது முழுமையை அடையாளப்படுத்துகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்போ கர்த்தராகிய தேவன் அவர் பிதாவினுடைய சமூகத்தை நோக்கி அந்த உபாதைகளின் நிமித்தமும் அந்த மன வியாகுலத்தினுடைய நிமித்தமும் அவர் பிதாவை நோக்கியே ஐந்து முறை முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார். முழுமையான வார்த்தை, இரண்டு வார்த்தை மாத்திரம்தான் அவர் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றுகிறதற்காக அவர் மனிதர்களிடத்திலே அவர் பேசினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் அம்மா, அநேக பிரச்சனைகள் இல்ல. அந்த பிரச்சனைகளில நாம் என்ன செய்கிறோம்? எந்த மனிதன் பிரச்சனையா இருக்கிறானோ அந்த மனிதனிடத்துல போய் நாம் முறையிடுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் மனிதனிடத்திலே முறையிடுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மாறாக தேவனுடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருந்து முறையிட பழகிக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அமர்ந்திருந்து அவரிடத்திலே பேசுகிறதை நம்முடைய வழக்கமாய் வாழ்க்கையாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல கிறிஸ்துவர்கள் அவர்களுக்கு என்ன போராட்டங்கள் வந்தாலும் அவங்க முதல்ல போய் உட்காருகிற இடம் ஆண்டவருடைய சமூகம். எந்த ஒரு கிறிஸ்துவன், எந்த ஒரு கிறிஸ்துவள் தன்னுடைய போராட்டத்தின் மிகுதியில ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி வந்து அமருகிறார்களோ அவர்களை கர்த்தர் விடுதலையாக்குவார்.